இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூர்ண ஜீவன் அனுதின தியானத்தின் தலைப்பு, நீங்கள் தேவனுடைய இரத்தத்தாலும் வார்த்தையாலும் மூடப்பட்டிருக்கிறீர்கள். வசனம் 1 யோவான் 5:18. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். இங்கு யோவான் தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய முடியாது. ஏன்னா அவன் தேவனால் பிறந்தபடியினால் அவன் என்ன பண்றான், அவனை காத்து கொள்ளுகிறான், தன்னை காத்து கொள்ளுகிறான். இதனால பிசாசானவன் அவனை தொட முடியாது. தேவனில் பிறந்தவன் ஒவ்வொருவனும் பாவத்தில் வாழ்வதில்லை. ஏன்னா அவன் பார்த்தீங்கன்னா அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை, இயேசு கிறிஸ்துவின் வல்லமை அவனுக்குள்ளாக இருக்கும் பொழுது அவனுக்கு பாவம் ஒரு பழக்கமாகவோ பாவத்தில் மூழ்கி இருக்க மாட்டான் என்று யோவான் சொல்லுகிறாரு. பாவம் ஒரு பழக்கமாக மாறாது. ஏன்னா சில வேளையில தவறுகள் நேர்ந்தாலும் அவங்க உள்ள இருக்கிற ஆவியானவர், இருதயத்துக்குள்ள இருக்கிற ஆவியானவர் கண்டித்து உணர்த்துகிறபடியால் அதிலிருந்து அவன் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பாருங்க, அதிலிருந்து ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால தான் ஒரு கிறிஸ்தவன் சொன்னால் அவன் பாவத்தில் நிலைத்திருக்காமல் இருப்பதுக்கு காரணம் அவன் தேவனால் பிறந்தவன், அதனால் அவனை காத்து கொள்ளுகிறான் என்று இங்க யோவான் சொல்லுகிறார். ஒரு விசுவாசியை இயேசு கிறிஸ்து துன்மார்க்கனின் சோதனை மற்றும் கண்ணிலிருந்து காப்பாற்றுகிறவராக இருக்கிறாரு. எத்தனையோ முறையில் நம்ம தப்பிதங்கள்லாம் பாருங்க இருந்தாலும் தேவன் நம்மளை காத்து கொள்ளுகிறவராக இருக்கிறார், மன்னித்து மறக்கிற தேவனாக இருக்கிறாரு. பாருங்க, இது நம்முடைய பலத்தால் கிடையாது, அவருடைய கிருபையால் நம்ம இதை பெற்று கொள்ளுகிறோம். 1 யோவான் 3:9 இப்படியாக சொல்லுகிறது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். பாருங்க, ஏன்னா நம்ம என்றைக்கு கிறிஸ்துவுக்குள்ள நம்ம இருக்கிறோமோ, மறு பிறப்பு பிறக்கிறோமோ, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு அவருக்குள்ள நம்ம வாழும் பொழுது, அவர் நமக்குள்ள வாழும் பொழுது பாருங்க, பாவம் செய்ய முடியாது. ஏன்னா அவருடைய வித்து நமக்குள்ளாக இருக்கிறது. அவர் அந்த நல்ல தேவனுடைய வித்து நமக்குள்ளாக இருக்குது. நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது பாவம் செய்யறதுக்கு நம்ம இருதயம் ஒருபோதும் இடம் கொடுக்காது. இதனால தேவன் நம்மளை பாதுகாக்கிறார். பொல்லாங்கன் கையிலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளுகிறார். பொல்லாங்கன் நம்மை தொட முடியாது. பாருங்க, நம்ம குடும்பத்தை தொட முடியாது. அவனுடைய திட்டங்கள், அவனுடைய கிரியைகள் எல்லாம் இயேசு நாமத்தினால கேன்சல் ஆகப்படுகிறது. 1 பேதுரு 1:23 கூட பார்க்க முடியும். அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே.
அப்போ அந்த வித்து நமக்குள்ளே இருக்கிறது அழிவுள்ள வித்து கிடையாது. அந்த என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே அவருடைய வார்த்தை நமக்குள்ளாக இருக்குது. அது அழிவே கிடையாது. வானம் பூமி ஒளிந்து போனாலும் அவர் வார்த்தை ஒழியாது என்று பார்க்கிறோம். அந்த அழிவில்லாத அந்த வித்து நமக்குள்ளாக இருக்கும் பொழுது நம்ம மறுபடியும் புதிதாகப்பட்டு கொண்டு இருக்கிறோம், ஜெனிக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம யோசேப்பை எடுத்துக்கொள்ளலாம் பாருங்க. போத்திபாரின் மனைவி பாவத்திற்கு இழுக்க முயல்கிறாள். ஆனால் யோசேப்பு என் தேவனுக்கு விரோதமாக நான் எப்படி செய்வேன் இதை என்று சொல்லி பாவத்தில் விழாமல் தப்பித்தான். அப்படிதான் பாருங்க, அந்த வித்து, தேவனுடைய வித்து நமக்குள்ளாக இருக்கும் பொழுது பாவம் செய்ய தூண்டுதல் வந்தாலும் அந்த சூழ்நிலை வந்தாலும் அதை தப்பித்து கொள்ளும் அந்த பக்குவம், அந்த தப்பித்து கொள்ளும் அந்த இருதயம், தப்பித்து கொள்ளும் அந்த எண்ணம் நமக்குள்ளாக வரும் பாருங்க. அதுதான் தேவனால் பிறந்தவர் பாவத்தை என்ன பண்ணாங்க, அனுமதிக்க மாட்டாங்க. யோசேப்பை போல பாவத்திலிருந்து ஓடி விடுவாங்க. சாத்தான் எவ்வளோ சூழ்நிலையிலையும் இல்லாட்டி இந்த கண்ணிலையும் பாருங்க, இந்த காலகட்டத்தில் மொபைலில் எவ்வளோ பாவமான காரியங்கள் இருக்குது இந்த மொபைலில். ஆனாலும் பாருங்களேன், ஒரு கட்டுப்பாட்டின் ஆவியான நமக்குள்ளே இருந்து நம்மளை வழி நடத்துகிறவராக இருக்கு. அவன் எவ்வளோ சதி திட்டங்கள் போட்டாலும் முயன்றாலும் பாருங்க, நம்ம கிறிஸ்துவின் வெற்றியில பாதுகாப்பானவர்களாக இருக்கிறோம். இயேசுவின் ரத்தம் நம்மை பாதுகாக்கிறது. அந்த இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து தேசத்தில் பாருங்க, அவர் ஆட்டுக்குட்டி ரத்தத்தை வாசக்காலில் தடவும் பொழுது சங்காரதூதன் நுழைய மாட்டான் என்று சொன்னார்ப்பாங்க. அதே போல நடந்தது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நமக்காக பாருங்க, உங்களுக்காகவும் எனக்காகவும் சிந்தப்பட்ட ரத்தம் நம்மேல இருக்கிறது, நம்மேல இருக்கிறது. அந்த ரத்தம் பாருங்க நம்மளை பாதுகாக்குது. பொல்லாங்க நம்மளை தொட மாட்டான். அந்த விசுவாசம் நமக்குள்ளாக ஆணிவேரா இருக்கணும் பாருங்களேன். நம் தேவனின் ரத்தம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. நம்ம மேல தேவனின் ரத்தம் இருக்குது. அதை பார்த்து பிசாசு நம்மளை தொட முடியாது என்ற விசுவாசம் நமக்குள்ளாக வேண்டும் பாருங்க. இந்த வசனம்லாம் படிக்கிறப்போ நம்மளுக்கு விசுவாசம் அனல் மூட்டி எழும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் இந்த கால வீட்டில். அப்போ தேவனால் பிறந்தவன் பாவம் செய்ய முடியாது. ஏன்னா தேவனால் பிறந்தவன் நம்மளை காத்துக்கொள்ள, ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ளாக இருக்கிறார் பாருங்க. யோசேப்பை போல பாருங்க, தேவன் எனக்குள்ளாக இருக்கிறார், தேவனுக்கு விரோதமாக நான் எப்படி செய்வேன்ற அந்த மனதை தேவன் நமக்குள்ளாக வைத்திருக்கிறார். அந்த வித்து நமக்குள்ளாக வைத்திருக்கிறார். பொல்லாங்கு நம்மளை தொட முடியாது என்று நம்ம விசுவாசிக்க வேண்டும். அவருடைய ரத்தத்தினாலும் அவருடைய வார்த்தையினாலும் நம்ம மூடப்பட்டிருக்கிறோம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, உம்முடைய வித்து எனக்குள் இருக்கிறது, ஆதலால் உம்மாலே மறுபடியும் பிறந்த நான் பாவம் செய்யாதபடி பரிசுத்தமாய் நிலைத்திருக்க பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்தும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். பொல்லாங்கன் என்னையும் என் குடும்பத்தையும் தொட முடியாது. நாங்கள் உம்முடைய இரத்தத்தினால் வார்த்தையால் மூடப்பட்டிருக்கிறோம் என்று விசுவாசித்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.